الشفاعة هب لنا في القيامة مشفقا ولنا إن ضاع يا سيدي خير النبي.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கொஞ்சம் கூடுதலா சந்தோஷமா இருக்க மாதிரி இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். சங்கைக்குரிய பெருமக்களே, நேற்று ஓதப்பட்ட சூரத்து சாஃபாத்திலும் இன்று ஓதப்பட்ட சூரத்து சாதிலும் அல்லாஹு தாலா பல நபிமார்களுடைய வரலாறுகளை நமக்கு எடுத்து சொல்கிறான். நபிமார்களுடைய வரலாறுகளை அல்லாஹ் ஏன் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லித் தருகிறான்? பல்வேறு காரணங்கள் இருந்தாலும் கூட முன் வேதக்காரர்களான தௌராத், இஞ்சியிலுடைய அந்த வேதக்காரர்கள் தங்களுடைய வேதங்களில் கைத்திணிப்பாக பல்வேறு நபிமார்களை பற்றிய தேவையில்லாத, முறையில்லாத, அவருடைய கண்ணியத்தை சீர்குலைக்கக்கூடிய பல்வேறு செய்திகளை அதிலே அவர்கள் திணித்து வைத்திருக்கிறார். நபிமார்கள் என்பவர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. அவர்கள் எல்லா விதமான மேன்மைக்கும் கண்ணியத்திற்கும் உரியவர்கள். அவர்களுடைய தகுதிக்கும் தரத்திற்கும் மாற்றமான பல செய்திகளை முன் வேதங்களில் பதித்து வைத்திருக்கிறார். அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், வஇன்னஹும் இந்தனா லமினல் முஸ்தஃபைனல் அஹ்யார். உங்க யாருன்னா உலகத்தில் அல்லாஹ்வினால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மிக மிக சிறந்தவர்கள். நபிமார்கள் எல்லோருமே ரப்பால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், ஆற்றல் உள்ளவர்கள், சாதாரணமானவர்கள் அல்ல. அல்லாஹு தஆலா அவர்களை அப்படி சொல்கிறான். அது மாதிரி அவங்களுடைய திருநாமங்கள் கேட்கும் பொழுது அவர்கள் அலைஹி சலாம் என்று சொல்ல வேண்டும். அவர்கள் மீது சலாம் சொல்வதை குர்ஆன் ஷரீஃப் நமக்கு சொல்லி காண்பிக்கிறது. சலாமுன் அலா மூசா வஹாரூன், சலாமுன் அலா இல்யாசீன், வ சலாமுன் அலல் முர்சலீன். எல்லா ரசூல்மார்கள் மீதும் சலாம் உண்டாகட்டும் என்று நபிமார்களுடைய திருநாமங்களை சொல்லும் பொழுது அவர்கள் மீது சலாம் சொல்வதையும் குர்ஆன் ஷரீஃப் நமக்கு வலியுறுத்தி காட்டக்கூடிய விஷயம். பெருமக்களே, அத்தகைய நபிமார்களில் இன்று ஓதப்பட்டதிலே தாவூத் அலைஹிஸ்ஸலாம் இருந்தார்கள், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், பல்வேறு நபிமார்கள். அந்த தொடரிலே அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நாம் சொல்ல வேண்டும் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான். ஒதுக்குர் அப்தனா அய்யூப், நம்முடைய அடியார் அய்யூப் அலைஹிஸ்ஸலாமை பற்றி நாயகமே மக்களுக்கு சொல்லி காட்டுங்கள் என்று சொல்கிறான். நாம தெரிஞ்சிருக்கணும் குர்ஆனுடைய வரலாறு, அல்லாஹ் சொல்லி காட்ட வேண்டும் என்று சொல்லக்கூடிய வரலாறுங்கிறதுனால நாம அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் என்னங்கிறது தெரிஞ்சுக்கிறோம். உலகத்துல அழகிலே முன்னோடியானவர்களும் சிறந்தவர்களும் யாருங்க? யூசுப் அலைஹிஸ்ஸலாம். அது மாதிரி பொறுமையில ஆக சிறந்தவர்கள் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம். எப்படி அவங்க அழகில் உலகத்திலேயே சிறந்தவர்களோ அது மாதிரி பொறுமைக்கு உதாரணமாக அதற்கு அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கிறார். கண்ணியமானவர்களே, அல்லாஹு தஆலா அய்யூப் அலைஹிஸ்ஸலாமை பற்றி குர்ஆன் ஷரீஃபிலே 4 இடங்களில் சொல்லி காண்பிக்கிறான். 2 இடத்துல பெயர்களை மட்டும் சொல்றான், 2 இடத்துல அவங்க செய்த துஆக்களை சொல்லி காண்பிக்கிறான். 4 இடத்திலே அதற்கு அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு வருகிறது. யார் இந்த அய்யூப் அலைஹிஸ்ஸலாம்? யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவி ஜுலைஹா அம்மா இருக்கிறாங்க இல்லையா? நல்ல கவனிங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய துணைவியார் ஜுலைஹா அம்மா, அந்த அம்மாவுக்கு மின்ஷா என்று ஒரு பையன் பிறந்தார்.
அந்த மின்ஷா என்ற அந்த மகனுக்கு லையா என்று ஒரு மகள். அந்த லையாவினுடைய மகள் தான் ஹஜ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம். அந்த லையாவினுடைய மகன் தான் யாருங்க? ஐயோ, அவங்க யூசுப் அலைஹிஸ்ஸலாமுக்கு பேர புள்ள, யூசுப் அலைஹிஸ்ஸலாமுக்கு பேரர் என்ற கணக்கிலே ஹஜ்ரத் சையதுனா அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருவார்கள். குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹு தாலா அய்யூப் அலைஹிஸ்ஸலாமினுடைய தனிப்பட்ட இயல்புகளை பற்றி பேசப்படுகிறது. அதாவது உலகத்தில் மற்ற நபிமார்கள் எல்லாம் மக்களிடத்தில் அவர்கள் செய்த சேவைகள், அதனால் ஏற்பட்ட துன்பங்கள், அதிலே பரிமாறிக்கொள்ளப்பட்ட விஷயங்கள், இதை பற்றி மற்ற நபிமார்களை பற்றி சொல்கிறான். ஆனால் அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பற்றி சொல்லும் பொழுது அவர்களுக்கு ஏற்பட்ட இக்கட்டான பல நிலைகளில் எப்படி அவர்கள் பொறுமையாளராக இருந்தார்கள் என்பது சம்பந்தமாக அல்லாஹு தாலா சொல்லி காண்பிக்கிறான். கண்ணியமானவர்களே, முதலாவது அவங்க பெரிய செல்வந்தர், பெரிய செல்வந்தர், ஊர்லயே பெரிய செல்வந்தர், ஊரே வளைச்சு போட்டிருக்காருங்க இல்லையா, அது மாதிரி ஊர்லயே அவங்கதான் பெரிய செல்வந்தர். ஏராளமான மக்கள், நிறைய தோப்பு துறவுகள், ஏராளமான கால்நடைகள். அல்லாஹு தாலா சோதனை செய்ய ஆரம்பித்தான். அல்லாஹு தாலா சோதனை செய்ய ஆரம்பித்தான். சோதனைங்கிறது அழிக்கிறதல்ல. ஒரு சோதனை கொடுக்கிறான்னு சொன்னா அது ஒட்டுமொத்தமா அவர்களை அழித்து ஒன்றுமில்லாமல் ஆக்குவது என்று அதாபு போல் அல்ல சோதனைங்கிறது. சோதனைங்கிறது இருக்குது, அல்லாஹு தாலா சோதிக்கிறதுக்காக அவங்களுக்கு ஏதாவது ஒரு காரியத்தை கொடுக்கும் பொழுது அந்த சோதனையிலிருந்து எப்படி மீண்டு வருகிறார், அந்த சோதனை எப்படி எதிர்கொள்கிறார், அதை எப்படி பார்க்கிறார், அதை கொண்டு அல்லாஹு தாலா அவருடைய அந்தஸ்தை உயர்த்துவான். ஒரு நோய் வருது, இன்னைக்கு ஒரு 2 நாள் காய்ச்சலா இருந்துச்சுன்னு வைங்க, என்ன செய்ய, காய்ச்சலா இருக்கு, ஊர் பூரா நம்ம புலம்பிக்கிட்டு இருக்கிறோமா இல்லையா? எத்தனை பேர்ட்ட சொல்றோம், எவ்வளவு பேர்ட்ட சொல்றோம், ஒரு மாதிரியா இருக்குது. அவர் கேட்கவே மாட்டார் என்னன்னு சொல்லி. ஆனா அவர்கிட்ட போய் என்ன செய்யறது, ஒரு மாதிரியா இருக்கு, காய்ச்சலா இருக்கு, இருமலா இருக்கு, அதை குடிச்ச இது எனக்கு யாவுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும். நமக்கு ஏற்பட்ட சின்ன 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 பிரச்சனைகள் பல குடும்பங்கள்ல சில பேருக்கு மாமியாருக்கு பிரச்சனை, சில பேருக்கு மருமகளுக்கு பிரச்சனை, சில இடத்துல மருமகனுக்கு பிரச்சனை, சில பேருக்கு ரெண்டுலையும் மாட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய மாப்பிள்ளைக்கு பிரச்சனை, உம்மட்டையும் மனைவிட்டையும் மாட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய மாப்பிள்ளைக்கு பிரச்சனை. எதையாவது குறிப்பிட்டு சொல்றேன்னு நினைக்காதீங்க, நான் பொதுவா சொல்றேன். பல பேருக்கு பல்வேறு விதமான பிரச்சனைகள். அதை பற்றி என்ன செய்யறேன்னா சின்ன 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 விஷயங்கள் இருக்கத்தான் செய்யும். அது ஒரு சோதனை. சோதனையே வாழ்க்கையில நமக்கு இல்லைன்னு வைங்க. ஏற்கனவே ஒரு பயான் நாங்க சொன்னேன், கியாமத்து நாளையில ஓட்டாண்டியா நின்றுவோமா, ஒண்ணுமில்லாம ஆயிருவோமா? அல்லாஹ் தாலா சோதிக்கிறான். சில நேரங்களில் அல்லாஹு தாலா மனைவியின் வழியாக, பிள்ளைகளின் வழியாக, பொருளாதாரத்தின் வழியாக, குடும்பத்தினுடைய மற்ற உறவினர்கள் வழியாக, நண்பர்களின் வழியாக பல்வேறு நிலைகளில் சோதனை ஏற்படும். அந்த சோதனைகளை எப்படி எதிர்கொள்கிறோம், அதிலிருந்து நாம் எப்படி மீண்டு வருகிறோம், நம்முடைய அணுகுமுறைகள் எப்படி இருக்கிறது என்பதை பொறுத்துத்தான் நமக்குண்டான கூலியும் உயர்வும் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் இல்லை. அதற்கு அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் சோதிச்சான். அதாவது முதலாவது அவங்களுடைய கால்நடைகள் பூரா மொத்தமா இறந்துருச்சு.
ஏராளமான கால்நடைகள், ஒட்டுமொத்த கால்நடைகளும் இறந்து போய்விட்டது. அதுக்கடுத்து அவங்களுடைய விளைநிலங்கள் அது அழிந்து விட்டது, ஒன்றுமில்லாமல் ஆகிவிட்டது விளைநிலங்கள். அதுக்கடுத்து குடும்பத்துல தொடர் மரணங்கள், குடும்பத்துல தொடர் மரணங்கள், ஏராளமான மக்கள் அவர்களுக்கு அவர் தொடரான மரணங்கள், தொடரான மரணங்கள். வாழ்க்கையில நல்ல நிலையில இருந்து நொடிஞ்சு போறாருன்னு வைங்க, அதை விட துரதிருஷ்டம் வேற எதுவும் இல்லை. ஆரம்பத்திலிருந்தே கஷ்டப்பட்டே இருக்கிறாரு, அப்படியே கஷ்டத்திலே ஓடிடுச்சுன்னு வைங்க, அது ஒரு மாதிரி சமாளிச்சிருவாங்க. முதல்ல ஓ ஆஹான்னு இருந்துட்டு அதுக்கு பிறகு இவருக்கு சிரமமாயிட்டாருன்னு வைங்க, அது வந்து ரொம்ப கஷ்டம். என்னங்க அப்படித்தானே? அது வந்து என்ன செய்யும், தாங்க முடியாத அளவுக்கு பலவிதமான துரதிருஷ்டங்களை ஏற்படுத்திவிடும். அந்த நிலையிலே ஹதரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கடுமையான சோதனை கொடுத்தான். பல நிலைகளில் சோதனை தாண்டி அதுக்கு பிறகு உடல் ரீதியான சோதனை வந்துருச்சு. சில இஸ்ராயலி கதைகள்ல அவங்க உடம்புல வந்து அப்படி புழு ஓடிக்கிட்டே இருந்துச்சு, அந்த புழு கீழே விழுந்தா அதை எடுத்து தூக்கி போட்டு, ஓ உணவு அல்ல என்கிட்ட வச்சிருக்கிறான் போகாத அப்படின்னு சொன்னாங்க. இப்படிலாம் இல்லை, அதெல்லாம் எந்த ஹதீஸ்லையும் அப்படிப்பட்ட நிலைகள் நமக்கு சொல்லப்படல. நபிமார்களை பொறுத்தவரையில ஆரோக்கியமானவர்கள், வலிமை உள்ளவர்கள், தீட்சண்யமான ஞானம் உள்ளவர்கள், எல்லா நிலையிலும் மேம்பட்டவர்கள். அப்படி சொல்லப்படுவதெல்லாம் அந்த அளவிற்கு உள்ளதல்ல. கடுமையான நோய் ஏற்பட்டது என்று இருக்கிறது. அது அல்லாம அவங்களுடைய நாவும் நெஞ்சும் தவிர எல்லாம் போயிடுச்சு. உங்க தனிமையில எங்கேயோ இருந்தாங்க, யாரும் தொட முடியாத, பார்க்க முடியாத அப்படின்னு அல்லாஹ் தஆலா அவங்க வைக்கல. நோய் இருந்தது, கடுமையான நோய் இருந்தது என்பதை பற்றி ஹதீசுகளில் சொல்லப்பட்டிருக்கிறது. எந்த நோய்? அம்மை நோய்னு எழுதுறாங்க. அம்மை நோய் எந்த அளவுக்கு அந்த அம்மை நோயினுடைய கடுமைன்னு சொன்னா, ஹதரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாமால அவங்க விரிப்புல படுக்க முடியாது. அவங்க வந்து இந்த சாம்பல் அது போல ஏதாவது ஒண்ணு அப்படிதான் அவங்க படுக்க முடியும். இந்த நோய் என்பது 3 வருஷம், 7 வருஷம், 18 வருஷம் இருந்துச்சு. பல்வேறு விதமான செய்திகள் இதுல இருந்துச்சு. அதனால இந்த நேரத்துல மக்களை விட்டு ஒதுங்கி போய் இருந்தாங்க அப்படியெல்லாம் இல்லை. நபிமார்களை பொறுத்தவரையிலே அவர்கள் மக்களோடு தான் இருக்க வேண்டும். அதனாலதான் ஹதரத் சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய அருமை துணைவியார் ஹாஜரம்மா அவர்களையும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் மக்காவிலே விட்டு விட்டு மீண்டும் சிரியாவுக்கு போயிட்டாங்களே. இங்க ஒரு சமூகம் உருவாக போகுது அப்படிங்கிறதுனால மனைவி மக்களை விட்டுட்டு போனாங்க துவா செய்துட்டு. ஆனால் அவர்கள் திரும்பி விட்டார்கள். என்ன, நபிமார்களை பொறுத்தவரையில யாரோட தான் வாழணும்? அவங்க மக்களோட தான் வாழணும் என்று ரப்பினுடைய நடைமுறைங்கிற காரணத்தினால அவங்க திருப்பி போனாங்கன்னு வருது. ஹதரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் தஆலா சோதனை கொடுத்தான். குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் சொல்கிறான், ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியப்லுவக்கும், உங்களுக்கு மௌத் ஹயாத் படைச்சதெல்லாம் சோதிப்பதற்கு. என்ன சோதனை? ஐயுக்கும் அஹ்சன அமலா, அந்த நேரத்தில் யார் பரிசுத்தமான நிலையிலே யார் நல்ல அமல்களை கொண்டு வாழ்கிறார்கள் என்று பார்ப்பதற்காக, சோதிப்பதற்காக என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். அருமையான பெருமக்களே, உடல்நிலையில ரொம்ப கடுமையான பாதிப்பு இவங்களுக்கு வந்து அவங்க வந்து இந்த அளவுக்கு நிலை வரும் பொழுது அவங்களுடைய துணைவியார் ரஹ்மா அவர்கள் தான் கடுமையான முறையில் இவங்க போய் எங்கேயும் போய் சம்பாதிக்க உழைக்க அந்த அளவுக்கு ஒரு நிலையில இல்லை. ஆனா அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் இதை குறித்து யார்ட்டையும் புலம்பவோ ஒரு துவா கூட செய்யல, யார்ட்டையும் அவங்க புலம்பவும் இல்லை. அதுதான் முக்கியமானது. அல்லாஹ் நமக்கு இது மாதிரி கடுமையான சோதனைகள் தரமாட்டான், அல்லாஹ் பாதுகாக்கணும். சின்ன ஏதாவது இருந்தா கூட அல்லாஹ்வுக்காக சவரிச்சு ரப்பிட்ட சொல்ல, ரப்பிட்ட மனவிட்டு நமக்கு தெரிஞ்ச பாஷையிலே நடைமுறையில ரப்பிட்ட சொல்லணும். ரப்பி என்னை யார்ட்டையுமே சொல்லல, ரப்பி நீக்குவதற்கு, சிரமங்களை நீக்குவதற்கு, நன்மைகளை தருவதற்கு, அதை வாக்கியமாக ஆக்குவதற்கு நீ சக்தி பெற்றவன், உன்னிடத்தில் சொல்கிறேன் என்று ரப்பிடத்திலே நாம் சொன்னால் அதுதான் பொருத்தமானது. இல்லை யார்ட்டு சொன்னா நமக்கு ஒரு ஆறுதல் கிடைக்குமோ, யார்ட்டு சொன்னா அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு ஏற்படுமோ, யாரிடத்தில் சொன்னால் அந்த காரியம் சீரா, அப்படிப்பட்ட ஆட்கள் நம்புனா அவங்கள்ட்ட போய் சொல்லணும். அதனால எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கிறது அல்லாஹ் விரும்புறது. அதற்கு செய்தனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் உங்கள்கிட்ட ஒரு ஆள் சொன்னானா, எனக்கு தொடரான முறையில எனக்கு உடல்நிலை சரியில்லை, ஒரு வாரமாச்சு 10 நாள் ஆச்சு, உங்களுக்கு வாழ்க்கை எவ்வளவு நாள் ஆச்சுன்னு கேட்டாங்கன்னா, வயசு எத்தனை? 70 வயசு. 70 வயசுல இப்படி ஏதாவது வந்திருக்குதான்? இல்ல. இப்ப ஆரோக்கியமா இருந்தீங்களே, எத்தனை பேர்ட்ட சொன்னீங்கன்னு கேட்டாங்க. அல்ல ஆரோக்கியமா திடகாத்திரமா 70 வயசுல இருந்தீங்க இல்லையா, அதே யார்கிட்ட சொன்னீங்க? ஒரு 4-5 நாள் கொஞ்சம் அப்படி இப்படி முடங்கின உடனே ஆஹா ஓஹோன்னு அந்த நேரத்தை நீங்க புலம்பிட்டு இருக்கிறீங்களே, என்ன நியாயம் என்று கேட்டார். அது மாதிரி அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் யார்ட்டையும் புலம்ப, யாரிடத்திலையும் அவர்கள் சம்பந்தமாக சொல்லவே இல்லை. அவருடைய அருமை துணைவியார் ரஹ்மா அவர்களுடைய உழைப்பில் தான் இவங்க வாழ வேண்டியது வந்துச்சு. அவங்க தான் போய் சம்பாதிச்சுட்டு வந்தாங்க. அதாவது நபிமார்களை பொறுத்தவரையில சபுர்ல உச்சத்தின் உச்சம், சுக்குர்ல உச்சத்தின் உச்சம், எந்த உயர்ந்த குணமாக இருந்தாலும் அதிலே உச்சம் தொட்டார்கள், உச்சம் தொட்டார். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் பொறுமையினுடைய உச்சத்தை தொட்டார். அவங்களுடைய துணைவியார் தான் போய் சம்பாதிச்சுட்டு வந்தாங்க. ஒரு கட்டமாச்சு, அவங்களுடைய துணைவியார் அவங்க போய் சம்பாதிக்கிறதுனுடைய நிலைமையில அவங்க என்ன செய்தாங்கன்னா, ஒண்ணுமே அவங்களுக்கு வழி தெரியல. இவங்களுக்கு உண்டான உணவு கொடுப்பதற்கு உண்டான ஏற்ற நிலையில தன்னுடைய நீண்ட முடியில ஒரு பகுதி எடுத்து அதை வித்து அதை கொண்டு இவங்க உணவு வாங்கிட்டு வந்துட்டாங்க. அடுத்த நாள் மீதி பகுதியை வித்துட்டாங்க. அப்பதான் இவங்களுக்கு தெரிஞ்சிச்சு. அய்யூப் அலைஹிஸ்ஸலாமும் கடுமையான கோபம், கடுமையான கோபத்துல சொன்னாங்க, அல்லாஹ் எனக்கு ஆரோக்கியத்தை தந்தா உன்னை 100 சாட்டை அடி கொடுப்பேன்னு சொன்னாங்க. சத்தியமா சொல்றேன், உனக்கு 100 சாட்டை அடி கொடுப்பேன்னு சொன்னாங்க. என்ன செய்த நீ, என்ன சிரமங்கள் இருந்தாலும் அதற்காக இப்படியா செய்ய வேண்டும் என்று தன்னுடைய துணைவியாரை கண்டித்தார்கள். இப்படிப்பட்ட ஒரு நிலையில கடைசியில உன்னுடைய துணைவியார் ரஹ்மா அவர்களாலும் சம்பாதிக்க இயலாத நிலையிலே அவர்களும் சிரமமானார். இந்த நேரத்துல 2 காரணத்தினால ஹதரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் ரப்பட்டு துஆ செய்தார். ரெண்டே ரெண்டு காரணம். முதல்ல அவங்க மனைவி சம்பாதிக்க முடியாத அளவிற்குண்டான ஒரு நிலையில் ஆயிட்டாங்க, அது ஒண்ணு. இரண்டாவது, இவங்களுக்கு சில நேரைகளில் எங்கிருந்தாவது வந்து உதவி செய்து கொண்டிருந்த இவங்களுடைய தம்பிமார்களில் அவங்களுடைய சில வார்த்தைகள், முதல்ல அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுடைய துணைவியார் சொன்னாங்க, லவ் தஅவுத ரப்பக லஃபரஜ அன்க, நீங்க கையேந்தினா போதுமே அல்லாஹ் சிரமத்தை நீக்கிடுவாங்க, நீங்க துஆ செய்யலாமேன்னு சொன்னாங்க அவங்களுடைய துணைவியார். ஹஜ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் சம்பந்தமா உண்மையை சொல்லல, அமைதியா தான் இருந்தாங்க. அவங்க சொன்னாங்களாம், கத் இஸ்து 70 சனத்தன் சஹீஹா, 70 வருஷம் ஆரோக்கியமா வாழ்ந்திருக்கிறேன். கத் இஸ்து 70 சனத்தன் சஹீஹா, 70 வருஷம் ஆரோக்கியமா வாழ்ந்திருக்கிறேன். ஃபஹுவ கலீலுன் லில்லாஹி அன் அஸ்பிர லஹு 70 சனத்தா, இன்னொரு 70 வருஷம் அல்லாஹ் தஆலா எனக்கு நோயை கொடுத்தாலும் அதை சபர் செய்யறது கம்மி தான். நாங்க இன்னொரு 70 வருஷம் இதே நோய் தொடர்ந்தா கூட நான் அதை சபர் செய்தா ஏற்கனவே கொடுத்த ஞாபகத்துக்கு கூட ஈடாகாது. அவங்க துணைவியார் பயந்துட்டாங்க, என்ன சொல்றீங்க நீங்க, என்ன வார்த்தை சொல்றீங்கன்னு கேட்டாங்க. அப்ப அவங்களும் இயலாத ஒரு நிலையில் ஆனதோடு அவங்களுடைய சகோதரர்கள் ஒரு தடவை இவங்கள்ட்ட வந்து சொன்னாங்களாம், அவங்களுக்கு உதவி எல்லாம் செய்துட்டு போகும் பொழுது சொன்னாங்களாம், லவ்கான் அல்லாஹு அலிம மின் அய்யூப ஹைரன். அவங்க சொன்னாங்களாம், லவ்கான் அல்லாஹு அலிம மின் அய்யூப ஹைரன் மபுத்தலாஹுல்லாஹு மின் ஹாதா. அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ்ட்ட ஒரு மரியாதை இருந்துச்சுன்னா இந்த அளவுக்கு அல்லாஹ் சோதிக்க மாட்டான் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க. அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் இடத்துல ஒரு உயர்ந்த மரியாதை இருந்துச்சுன்னா இந்த அளவுக்கு அல்லாஹ் சோதிக்குமா? இதை கேட்ட உடனே ஃபஹர் சாஜி சுஜூதுல விழுந்துட்டான். ரப்பே, இது என்ன சோதனை இது, நான் உன்னிடத்தில் கேட்காமல் இருந்தது உன்னுடைய அந்த கதிரை நான் பொருந்திக் கொள்வதற்காக, அப்படி அல்லவா நான் இருந்தேன். அதனால ஒரே ஒரு வார்த்தை சொன்னாங்க, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஒரு வார்த்தை சொன்னாங்க, அன்னி மஸ்ஸனி துர் வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன். ரப்பே எனக்கு சிரமமா இருக்குது ரப்பே, நீ அர்ஹமுர் ராஹிமீன் என்றுதான் சொன்னார். இந்த ஒரு வார்த்தை தான் சொன்னார்கள். அல்லாஹு தாலா அதற்கு பிறகு உன்னுடைய வாழ்க்கையில எதையெல்லாம் கொடுத்தானோ அதையெல்லாம் திரும்ப கொடுத்தான். வஹபனா முதலாவது உர்குது பிரிஜிலி, இந்த ஓதப்பட்ட ஆயத்தில் வருது, உர்குது பிரிஜிலி, காலை கொண்டு தட்டுங்க நல்லா சொன்னான். காலை கொண்டு தட்டுங்க. ஆதா முகுத்தசலும் பாரிதும் வஷராபு, அங்கிருந்து ஒரு தண்ணீர், ஒரு நீர் சுனை ஊற்று அங்கிருந்து வரும், அதை குடியுங்கள், அதை குளியுங்கள். அதை குடிச்சாங்க, அதை குளிச்சாங்க, பூரணமான ஆஃபியத், பூரணமான ஆஃபியத்தோடு ஆயிட்டாங்க. அல்லாஹ் சொல்றான், வஹபனா லஹு அஹ்லஹு வ மிஸ்லஹு மஅஹும் ரஹ்மத்தன் மின்னா வ திக்ரா லிஉலில் அல்பாப். அதுக்கு பிறகு அல்லாஹ் தஆலா அந்த சோதனைக்கு பிறகு கொடுத்தான், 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 கொடுத்தான். ஏற்கனவே இருந்த எல்லா பாக்கியத்தை மாத்திரமல்ல, அதுபோல் இன்னொரு மடங்கே கொடுத்தேன் அல்லாஹ் சொல்றான். அதை விட இன்னும் அல்லாஹ் தஆலா சிறப்பாக கொடுத்தான். அதுக்கு பிறகு ஒரு சத்தியம் ஒண்ணு பண்ணாங்க இல்லையா, நான் ஆரோக்கியமா வந்துட்டா ஒரு 100 சாட்டேடு கொடுப்பேன்னு சொன்னாங்க இல்லையா. அல்லாஹு தஆலா ஒரு சலுகை கொடுத்தான். அதுல இவங்க கொடுக்கணும்னா கொடுத்துருப்பாங்க, அல்லாஹ்வா பார்த்து ஒரு சலுகை கொடுத்தான். அல்லாஹு தஆலா அவங்கள பார்த்து சொன்னா, வஹுல் பியதிக லிக்ஸன், வஹுல் பியதிக லிக்ஸன், ஒரு 100 நாத்தங்கால்களை கொண்ட அந்த புற்கனை கையில எடுத்துக்காங்க. அல்லாஹ் சொன்னது வஹுல் பியதிக லிக்ஸன் ஃபத்ரிப் பிஹி வலா தஹனஸ், அதை எல்லாத்தையும் சேர்த்து வச்சு ஒரு அடி, ஒரு அடி அடிச்சிருங்க, அடிச்சிருங்க, வலா தஹனஸ், சத்தியத்தை முறித்தவராக நீங்கள் ஆக மாட்டீர்கள். நம்ம யார்ட்டையா சத்தியம் பண்ணிட்டு இப்படிலாம் செய்ய முடியாது. இது அல்லாஹ் கொடுத்த சிறப்பு சலுகை. என்ன, அவங்க வந்து பொறுமையினுடைய அந்த உச்சத்தில இருந்து அல்லாஹுக்கா எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டாங்கிறதுனால அல்லாஹு தாலா கொடுத்த ஒரு சிறப்பு சலுகை. பலா தஹனஸ், நீங்க அந்த நேரத்துல சத்தியத்தை முறித்தவராக ஆக மாட்டீர்கள் என்று அல்லாஹ் சொல்றான். அந்த அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் சொல்லும்போது இன்னா வஜத்னாஹு சாபிரா, சுப்ஹானல்லாஹ், ரப்பினுடைய வார்த்தை, இன்னா வஜத்னாஹு சாபிரா, அவரை சாபிராக நாம் பெற்றுக்கொண்டோம், பொறுமையாளராக பெற்றுக்கொண்டோம். நிஅமல் அப்த், நிஅமல் அப்த், அடியார்களில் ஆக சிறந்தவர் அல்லாஹ் சொல்றான். நிஅமல் அப்த் இன்னஹு அவ்வாப், எந்த காரியத்திலும் ரப்பின்பால் மீளக்கூடியவர்கள். அவ்வாப் ரப்பின்பால், ஐயூப்னு சொன்னாலும் மீளக்கூடியவர்கள் அர்த்தம், ரப்பின்பால் மீளக்கூடியவர்கள். இன்னஹு அவ்வாப், ரப்பின்பால் மீளக்கூடியவராக இருந்தார்கள் என்று அல்லாஹ் தஆலா அவங்களை பாராட்டி குர்ஆன் ஷரீஃபில சொல்லி காண்பிக்கிறான். அருமையான பெருமக்களே, நாம் ஆரோக்கியத்தை அல்லாஹ்ட்ட கேட்கணும், அது பெரிய பாக்கியம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஹஜ்ஜுத் தொழுகையிலேயே ஆரோக்கியத்தை கேட்டிருக்கிறாங்க. நிஅமத்தானி மக்பூனும் ஃபீஹிமா கஸீரும் மினன் நாஸ் அஸ்ஸிஹத்துல் ஃபராக். நிறைய ரெண்டு காரியங்கள் மக்கள் அலட்சியமா இருக்கிறாங்க, அது வரும் பொழுதுதான் அதனுடைய கஷ்டம் தெரியுது. ஒன்னு ஆரோக்கியம், இன்னொன்னு ஓய்வுன்னு சொல்லி கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காமிச்சாங்க. அதனால ஆரோக்கியம்ங்கிறது ரப்பிடத்தில் நாம் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். நபிமார்களை பொறுத்தவரையிலே அல்லாஹ்வுக்காக, அவனுடைய திருப்திக்காக அவர்கள் பொறுமையினுடைய உச்சத்தின் உச்சத்தில் இருந்து அதனாலே பாக்கியத்தை பெற்றார்கள் என்று அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறை அல்லாஹ் தஆலா சொல்லி காண்பிக்கிறான். வாழ்க்கையில் எல்லா சோதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அல்லாஹ் நம்மையும் பொறுமையாளர்கள் கூட்டத்தில் ஆக்கி வைத்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.